அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைபர் வரலன்னு சொல்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைபர் லைக் பார்த்தீங்கன்னா இது வந்து மக்களுடைய ம மனநிலை பொறுத்து, சரிங்களா? எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் சேனல் அனலிட்டிக்கில் போயிட்டு சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை செக் பண்ணுங்கள். ஸோ எனக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் பாருங்கள், இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து எனக்கு வந்து அப்படியே தான் பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மானிடைஸ் ஆக ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும். ஸோ அதிக சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே யாருமே நம்மக்கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டாலுமே அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே நம்ம சேனலே க்ரோ ஆகலை, நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்றது நிறைய பேர் மைண்டில் ஓடிட்டுருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மானிடைஸ் ஆகிருக்கும், ஏர்னிங்ஸ் நல்லாவே வந்திருக்கும். அவங்கக்கிட்ட உங்கள் சேனலை காமிச்சாங்கன்னா உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ YouTube பார்த்தீங்கன்னா நிறைய ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும். இப்போது ஒரு டெக் சேனல் வந்து ஒரு ஃபிட்னஸ் சேனலுக்கு எத்தனை காட்டுதுன்னா அவங்களுக்கு தேவையில்லாதது அந்த வியூஸ். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிடைக்காது, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பிடிக்காம இருக்கும், நிறைய பேருக்கு நம்ம சேனலை பிடிச்சிருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. உங்களுக்கு வியூஸ் போகுதான்னு பாருங்கள். அப்படி நீங்கள் வியூஸ் போகலைன்னா உங்களுடைய நீச்சு தாங்க சரியில்லைன்னு நான் சொல்வேன். இப்போ நிறைய பேர் என்ன மிஸ்டேக், காமன் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா, நம்ம நிறைய பெரிய பெரிய கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஆம்லெட் போடுறது, ஜஸ்ட் வாக் பண்ணுறது, ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க ஹாய் சொல்கிறது, இதெல்லாம் கோடி கணக்கில் வியூஸ் போகுது. அதை நம்ம பார்த்துட்டு நம்மளும் வாக் பண்ணலாம், நம்மளும் ஆம்லெட் போடலாம், நம்மளும் வந்து வீடு பெருக்கலாம், நம்மளும் வந்து ஹாய் சொல்லலாம் அப்படின்ட்டு வீடியோ போட்டால் ஒருத்தர் கூட பார்க்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. புதிய யூடியூபர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் பில்டு பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு சேனல் நல்லா வியூஸ் போகுதுன்னு எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சொந்த பிளாக் கண்டென்ட் போடுறதுனால தான் வியூஸ் போகலைன்னு நான் சொல்வேன். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு எழுந்திரிச்சு ஒரு பிளாகை போட்டுருவீங்க, நான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் இட்லி வித் சாம்பார் வச்சேன் அப்படின்ட்டு. ஸோ உங்களை எத்தனை பேருக்குங்க தெரியும்? எங்கே இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க? நிறைய பேர் புதிய யூடியூபர்ஸ் என்கிட்ட கேட்குற கொஸ்டின், சிஸ்டர் நான் நாலு வீடியோ போட்டேன் எனக்கு இன்னமும் வியூஸ் போகல, சிஸ்டர் நான் பத்து வீடியோ போட்டேன் எனக்கு இன்னமும் வியூஸ் போகல. எப்படிங்க வியூஸ் போகும்? உங்களை யாருக்கு தெரியும்? யார் பார்ப்பாங்க? YouTube வந்து இப்போ ஏன் வீடியோவை ஒரு பத்து பேருக்கு கொண்டுட்டு போச்சுன்னா டெக் விஷயம், ஒரு பொதுவான விஷயத்த நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோவில் புதிய யூடியூபர் எப்படி வந்து YouTube ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. அதனால ஓப்பன் பண்ணி பார்க்க வாய்ப்பு இருக்கு. இது நான் புதுசாக போட்டாலும் சரி, பழசாக போட்டாலும் சரி, என் சேனல் க்ரோ ஆனாலும் சரி, க்ரோ இல்லைனாலும் சரி, மற்ற தேவைக்காக நான் வீடியோ போடுறேன். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க சொந்த கண்டென்ட் போடுறீங்க. சொந்த கண்டென்ட் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் பொறுமை முக்கியம். ஸோ நான் போட்ட உடனே எனக்கு ரீச் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அந்த மைண்ட் தாட்டை மாற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த சோஷியல் மீடியாவில் கற்றுக்கிட்டது ஒரே விஷயந்தாங்க, என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். ஸோ நான் அவ்வளோ வந்து க்ரூமிங்கில் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்க மாட்டேன். பட் இப்போ நான் க்ரூமிங்கில் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஸோ இந்த க்ரூமிங்கில் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. முன்னாடி எனக்கு குழந்தைங்க சின்ன சின்னதாக இருந்தாங்க. ஸோ அதனால் என்னுடைய க்ரூமிங்கில் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் தர முடியல. பட் யூடியூப்பில் ஆர்வம் இருந்துச்சு. ஸோ நான் ஆர்வமாக வீடியோ போட்டேன், அதனால மானிடைஸ் கிடச்சிருச்சு. பட் வியூஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது பிரகனி டாக் நோட் சேனல் இருக்குது, இந்த சேனலுமே சரி. ஆஃப்டர் நான் க்ரூம் பண்ணிக்கிட்டேன், என்ன செல்ஃப் க்ரூம் பண்ணிக்கிட்டேன். ஸோ யூடியூப்பில் வந்து சடனாக ஒருத்தர் சேஞ்ச் ஆனால் அவங்களுக்கு பணம் வந்துடுச்சு, திமிரு அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க யூடியூப்பில் நிறைய கற்றுக்கிட்டு இருப்பாங்க. யூடியூப்பில் இப்படி போனால் மட்டுமே நமக்கு வியூஸ் வரும் அப்படின்ற தாட் இருக்கும். நிறைய பேர் நினைக்கலாம், நான் மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போட்டு தான் வியூஸ் வரணும்னா எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கலாம். ஸோ ஒன்று, நீங்கள் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, நம்ம நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு நல்லவங்களா இருந்தால் போதும். இப்போ என்னுடைய கேரக்டரை நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிலர் என்ன உண்மையாகவே புரிஞ்சுக்கிட்டவங்க, ஓகே இவ நல்லவ தான், ஓகே அவ கண்டென்ட்டுக்காக பண்றா அப்படின்னு ஏற்றுட்டு போவாங்க. இல்லைன்னா தப்பா நினைப்பாங்க. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. யூடியூப்ல சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க என்ன நினைப்பாங்க தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. Because பார்த்தீங்கன்னா நீங்க யூடியூப் சோசியல் மீடியா எல்லாமே போய் பாருங்க, அதிக வியூஸ் போறது எப்படியெல்லாம் அவங்க ட்ரெஸ் கோடு, அவங்களுடைய ஒரு சிலது வந்து ரொம்ப நல்லாவே இல்லைனாலும் போகும், அவங்களுடைய வெகுளித்தனத்தால போகும், இன்னொன்று அழகால போகும். இந்த மாதிரி உங்களுடைய பர்சனல் க்ரூமிங்கில் நீங்கள் வந்து நிறைய க்ரூம் பண்ணணும். ஸோ புதிய யூடியூபர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்த உடனே வியூஸ் போகவே போகாது. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம வந்து பொதுவான கண்டென்ட்டை கொடுங்க. இப்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஒரு ரிவ்யூ கொடுங்க. மீஷோல இருந்து நான் இந்த ட்ரெஸ் வாங்கினேன் அப்படின்ற ஒரு ரிவ்யூ சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃபிட்னஸ் கிளாஸஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டி, யாராவது பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அதை உங்கள் சேனலில் சொல்லி கொடுங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா குக்கிங்லேயே வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான குக்கிங் பண்ணி போடுங்க. ஆடியன்ஸை நின்று பார்க்குற வைக்க பார்க்க வைக்கணும் நம்ம, சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் நம்ம சேனலை கொண்டுட்டு போனால் மட்டும்தான் நமக்கு வந்து வர்த்து. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்ம நம்ம பர்சனல் வீடியோ போட்டால் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. அப்படி நீங்கள் உங்களுடைய பர்சனல் வீடியோ போட்டு தான் நீங்கள் மானிடைஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு ஆப்போசிட் ஒரு சேனல் இருக்கும், அந்த சேனல்காரங்களை பார்த்து தான் நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய opening date and hard working, அவங்களுக்கு உண்டான சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை கவனிங்க. அப்படி கவனித்து அதில் இருக்கிற நல்ல பாயிண்ட்ஸை நோட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் டே ஒன்னுக்கு வந்திருக்கீங்க. டே ஒன்னுக்கு வந்த உடனே உங்களுடைய ஆப்போசிட் சைடில் இருக்கிற ஒன் லேக் வியூஸை உங்க கண்ணுக்கு தெரியுது. அவங்களுடைய த்ரீ அண்ட் ஃபோர் இயர்ஸோடைய எஃபெக்ட் உங்களுக்கு தெரியல. நிறைய பேர் இந்த மிஸ்டேக் தான் பண்றீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க எந்த சேனலா இருந்தாலும் சரி, what ever, இப்போ நான் டெக் சேனல் வச்சிருக்கேன்னா என்னைய போலவே நிறைய பேர் வச்சிருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருக்கு. நான் எடுத்த உடனே போட்டுட்டு எனக்கு லட்சத்துல வியூஸ் போல, எனக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ஆகலைன்னு நான் வெக்ஸ் ஆகலை. நம்ம channel just two and half மந்த்ல மானிடைஸ் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் ஃபைவ் மந்த்துக்கு மேலே ஏர்னிங்ஸ் எடுத்தாச்சு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம்ல தாங்க பிக் டைம் கிடைக்கும். ஸோ நம்ம போட்ட உடனே கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. உதாரணம், நம்ம வந்து ஒரு மரத்தை வளர்க்க ஃபர்ஸ்ட் சீடு வாங்கணும் கடையில போயிட்டு. அந்த சீடை பதப்படுத்தணும், கொஞ்ச நேரம் வெயில்ல காய வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மண் மண்வெட்டி எடுத்து மண்ணை தோண்டணும், ஒரு பதமான ஒரு குழியை வெட்டணும். அப்புறம் அந்த சீடை வைக்கணும், அப்புறம் பதமா தண்ணி ஊற்றணும். அதுக்கு பதமா வெயில் படாம பார்த்து பார்த்து நம்ம வளர்க்கணும். ரொம்ப வெயில் விடவும் கூடாது, ரொம்ப வெயில் இல்லாம இருக்கவும் கூடாது. அப்புறம் அது கொஞ்சமா மரம் துளுக்கணும். அதுக்கப்புறம் அந்த துளிர்ந்த மரத்தை ஆடு மாடு மேயாம நம்ம பாதுகாத்து வேலி போட்டு நம்மளுடைய மரத்தை வளர்க்கணும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய மரமா கிடைக்கும். அந்த மரத்துல இருந்து சில கனிகள் சில காய்கள் நமக்கு கிடைக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அந்த காய்கள் கனிகள் நமக்கு தான் அப்படின்ற அளவுக்கு அதை நம்ம வளர்த்து கொண்டுட்டு வரணும். அது போலதாங்க இந்த YouTube சேனல். இப்ப நீங்க சீடா இருக்கீங்க, அந்த சீடை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சீடா வாங்குங்க, சரிங்களா? நல்ல சீடா வாங்குங்கன்ற மீன்ஸ் நல்ல கேட்டகரியை சூஸ் பண்ணுங்க. இதை விட ஒரு எளிமையா உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஸோ வந்து சாமி கும்பிடுறது, விளாக் பண்றது, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிராவலிங் பண்றது, இதெல்லாம் நம்ம பர்சனல். நம்ம பர்சனல் யார் பாப்பா? நம்ம ஃபேமிலிஸ் மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க. மிஞ்சி போனா நம்ம ரிலேட்டிவ்ஸ், வேற யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்படியே பார்த்தாலும் ஒவ்வொருத்தராக தான் பார்ப்பாங்க. ஸோ காமன் கேட்டகரி செலக்ட் பண்ணுங்க. ஸோ YouTube ஏற்ற மாதிரி உங்களை மாத்திக்கோங்க. உங்களுக்கு உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். ஸோ மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தயவு செஞ்சு மெயின் பண்ணாதீங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பணம் சம்பாதிக்க வந்திருக்கோம். ஸோ அந்த பணம் சம்பாதிக்க என்ன தேவையோ அதை பண்ணிட்டு போயிடணும். ஜஸ்ட் மாடர்னா வந்தா தப்பானவங்க கிடையாது, சாரி கட்டிட்டு வந்தா நல்லவங்களும் கிடையாது. ஸோ கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் நிறைய உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக் ஆப்ஷன் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆமாங்க, டேக் ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அப்படி யூஸ் பண்ணும்போது என்னன்னா நமக்கு அதிக ஏர்னிங்ஸ் கிடைக்கும். ஃப்ளிப்கார்ட், மந்த்ரா அப்படி அந்த மாதிரி ஆப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருங்க, கண்டிப்பாக பாருங்க. இப்போ நிறைய பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. சைடில் காமிக்கிறோம் பாருங்க, இவங்க எல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க.
ஸோ நம்ம டேக் பண்ணி அதிக பொருட்களை சேல் பண்ணலாம். ஸோ எப்படி பெஸ்ட்டான பொருட்களை டேக் பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னா தயவு செஞ்சு கேளுங்க, நான் சொல்லித்தரேன். YouTube பற்றி இது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எண்பத்தி ஒன்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக பொறுமை முக்கியங்க, சரிங்களா? நம்ம பணம் கொடுத்துட்டோம், நம்ம வீடியோ போட்டுட்டோம் அப்படின்னு தை தை அப்படின்னு குதிக்கக்கூடாது. நம்ம எது பண்ணாலும், நான் இதுக்கு முன்னாடி ஒரு சீடு வாங்கி அதை மண்ணில் நட்டு மரம் வர வரைக்கும் சொன்னோம் பார்த்தீங்களா, அது போல் வெயிட் பண்ணணும், சரிங்களா? நம்ம கிட்ட பணமே இருந்தாலும் ஒரு பொருள் வாங்கணும் கிடைக்கணும்னா அதுக்கு வெயிட் பண்ணணும். ஏன்னா நம்ம தேடி போகிறோம், தேடி போனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். தேடாமல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஆப்ஷனில் இருந்தால் ஓகே. நம்ம ஒரு பொருளையோ ஒரு மனிதனையோ தேடி போனால் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணாதான் அவங்கள பார்க்க முடியும். அது போல தான் நம்ம சேனல் க்ரோவிங்கும். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, டேக்கு டே நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வந்து அப்கமிங் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மானிடைசேஷன் நிறைய மாறிடுச்சுங்க, சரிங்களா? இந்த நிறைய பேர் இந்த வெரிஃபிகேஷனில் தப்பு பண்ணுறீங்க, மானிடைசேஷன் வெரிஃபிகேஷனில். ஸோ YouTube பற்றி ஒரு ஐடியாஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தாங்க. ஒன் டபுள் நைன் பே பண்ணிவிட்டு மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு YouTube பற்றி டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. Just two hundred only. Okay friends, நன்றி, வணக்கம்.